Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா ஓவுலேஷன் ப்ளீடிங் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஒரு சிலருக்கு ஓவுலேஷன் அப்போ 1-2 நாட்கள் ப்ளீடிங் வந்து இருக்கும், கொஞ்சமா ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஸோ அது எதனால ஏற்படுது, இப்படி ஏற்பட்டா வந்து பயப்படணுமா, எப்படி இருந்தா நார்மல், ஓவுலேஷன் ப்ளீடிங்க்கும் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்க்கும் என்ன டிஃபரன்ஸ், இதை பத்தி தான் ஃபுல்லா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பீரியட்ஸ் ஆன 16வது நாள் இல்லைன்னா 17வது நாள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ப்ளீடிங் ஆயிடுச்சு, 2 டேஸ் தான் வந்து இருந்துச்சு, அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பேட் வைக்கிற அளவுக்கு இல்ல, லைட்டா ஸ்பாட்டிங் மட்டும் தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ப்ளீடிங் அதிகமா இருக்கு சிஸ்டர், பீரியட்ஸ் மாதிரி இருக்கு, அதே மாதிரி பெயினும் வந்து இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் ப்ளீடிங் எப்படி இருக்கும், ஓவுலேஷன் ப்ளீடிங் எப்படி இருக்கும், இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டிஃபரன்ஸ் தெரியாம இருப்பாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்லக்கூடிய டிஃபரன்ஸ் தெரியும், நீங்களும் ஐடென்டிஃபை பண்ண ஈஸியா இருக்கும். இப்போ உங்களுக்கு பீரியட் 1ஆம் தேதி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 16வது நாள் இல்லைன்னா 17வது நாள் தேதி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீடிங் வந்து ஆயிருக்கு அப்படின்னா ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் கிட்ட வந்து வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா ப்ளீடிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து செக் பண்ணணும். பீரியட்ஸ்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா 3 to 4 டேஸ்க்கு உங்களுக்கு ஃப்ளோ வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் டே ஃப்ளோ இருக்கும், செகண்ட் டே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாகும், தேர்ட் டே அதிகமா வந்து வரும், ஃபோர்த் டே அகெயின் வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகும். இந்த ப்ராசஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் அப்போ வந்து நடக்கும். மொத்தம் 3 to 4 days வரை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வரும். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அது பீரியட்ஸா இருக்கலாம். இதை நாங்க எப்படி கணக்கு எடுத்துக்கிறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அகெயின் 11 to 16th டே வரை இன்டர் கோர்ஸ்ல இருங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் வரும்போது எந்த மாதிரி வந்து இன்டர் கோர்ஸ்ல இருப்பீங்களோ ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாளை வந்து கணக்கு எடுத்துட்டு இருங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் ஹெவியா இல்ல, பேட் வைக்கிற அளவுக்கு இல்ல, அதே சமயம் பெயினும் சுத்தமா இல்ல, நார்மலா தான் வந்து ஸ்பாட்டிங் மட்டும் இருக்கு, அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 2 டேஸ் மட்டும் தான் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இது ஓவுலேஷன் ப்ளீடிங்கா இருக்கலாம். இந்த ஓவுலேஷன் ப்ளீடிங் எப்ப வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன 14 இல்லைன்னா 15, 16 நாட்கள்ல உங்களுக்கு நடக்கலாம். ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12, 13 நாட்கள்ல கூட இந்த ஓவுலேஷன் ப்ளீடிங்கிறது இருக்கலாம். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ல இருந்து 18, 20 நாட்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃபரன்ஸ் வந்து இருக்கும், அதாவது ப்ளீடிங் இருக்கும், ஸ்பாட்டிங் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஓவுலேஷனா இருக்கலாம் மேபி. ஸோ அந்த டைம்ல நீங்க வந்து சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பா பேபி ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு.
அப்ப ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே கூட நடக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்பாட்டிங் இருக்கு அப்படின்னா அது ஓவுலேஷன் ப்ளீடிங்கா இருக்கலாம். ஸோ அந்த நாட்கள்ல சேர்ந்து இருக்கும் போது உங்களுக்கு கருத்தங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஸ்பாட்டிங் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் போகும்போது மட்டும்தான் நீங்க பேண்டிஸ்ல பார்க்க முடியும். அதுவுமே 1-2 சொட்டு தான் வந்து வரும், அதிகமா வந்து வராது. ஸோ அந்த நாட்கள்ல நீங்க வந்து சேர்ந்து இருக்கும் போது பேபி ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது ஓவுலேஷன் ஆகியிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஓவுலேஷனுக்கு நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. நமக்கு பிரெஸ்ட் வந்து பெயினா இருக்கிறது, ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஆகிறது, ஓவுலேஷன் அப்ப எப்படி mucus வந்து ஃபார்ம் ஆகும், எப்படி இருக்குங்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம வீடியோ வந்து லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லாங் வீடியோவை கீழே டேக் பண்றேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க. வீடியோக்கு கீழேயும் நான் வந்து டேக் பண்றேன், ஓகேவா? ஸோ ஓவுலேஷன் சிம்டம்ஸும் நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுல ஒன் ஆஃப் the symptoms தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாட்டிங் வந்து நடக்கிறது. இது எல்லாருக்குமே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, 100ல 1 பேருக்கு இல்லைன்னா 2 பேருக்கு இந்த மாதிரி ஸ்பாட்டிங் வந்து ஓவுலேஷன் அப்ப நடக்கலாம். ஸ்பாட்டிங் வந்தாதான் ஓவுலேஷனா, அப்போ எனக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கலையா, எனக்கு ஸ்பாட்டிங் வரலையே அப்படின்னு நீங்க வந்து கணக்கு எடுத்துக்க கூடாது. இது எல்லாருக்குமே வந்து நடக்காதுங்க, ஒரு சிலருக்கு தான் வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்பாட்டிங்கா கணக்கு எடுத்துட்டு நீங்க அந்த நாட்கள்ல இன்டர் கோர்ஸ்ல இருக்கணும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா வந்து இருக்கு, பீரியட் மாதிரி இருக்கு அப்படின்னா அது பீரியடா நீங்க கணக்கு எடுத்துக்கணும். அப்ப இந்த ரெண்டு ஓகே. அப்ப இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான லாங் வீடியோ நான் வந்து டேக் பண்றேன், அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த ப்ளீடிங் எப்ப வரும்னு வந்து பாத்தீங்கன்னா கரு உருவான ஒரு வாரம் இல்லைன்னா 2 வாரம் இல்லைன்னா 3 வாரங்கள்ல கூட இந்த மாதிரி வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து ஆகலாம். இந்த ப்ளீடிங் எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, சோ அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் லேட்டா வந்து வரும். அதாவது பீரியட்ஸ் ஆன 22வது நாள், 25வது நாள் இல்லைன்னா 30வது நாள்ல இந்த மாதிரி கூட உங்களுக்கு ப்ளீடிங் வந்து இருக்கலாம். ஸோ பீரியட்ஸ் ஆன 16 17 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டா ஸ்பாட்டிங் இருக்கு அப்படின்னா அது ஓவுலேஷனா கணக்கு எடுத்துக்கோங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன 22வது நாள், 25வது நாள், 30வது நாள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீடிங் இருக்கு, லைட்டா இருக்கு, ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கு அப்படின்னா அதை இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கா வந்து கணக்கு எடுத்துக்கணும். ஸோ இது பயப்படணுமான்னு கேட்டீங்கன்னா பயப்பட தேவையில்லை. நான் சொல்ற டிஃபரன்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க இந்த ரெண்டுக்குமே பயப்பட தேவையில்லை, ஓகேவா? ஓவுலேஷன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையோட ரெண்டு பக்கமும் ஓவரி வந்து இருக்கும், கருமுட்டை பை வந்து இருக்கும். கர்ப்பப்பையோட ரெண்டு பக்கமும் கருமுட்டை குட்டி குட்டியா வந்து பாத்தீங்கன்னா கருமுட்டைகள் வந்து இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஓவரியில இருந்து கர்ப்பப்பைக்கு வந்து வரும். இது குழந்தையா வந்து உருவாகும். இது தாங்க ப்ராசஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா 14, 15, 16 நாட்கள்ல வந்து நடக்கலாம்.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 15, 16, 20 நாட்குள்ளேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பாட்டிங் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பயப்படாம இந்த டிஃப்ரென்ஸை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நாட்கள்ல வந்து இன்டர் கோர்ஸ்ல வந்து இருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.